எல்லாருக்கும் வணக்கங்க. உங்களுக்கு வந்து செக்கெண்ணெய் தேவைப்படுதுங்களா? சுத்தமான செக்கெண்ணெய் தேவைப்படுதுங்களா? நீங்கள் வந்து இனிமேல் எங்ககிட்ட வாட்ஸ்அப் மூலிமா ஆர்டர் பண்ணி செக்கெண்ணெய் வாங்கிக்கலாங்க. செக்கு கடலெண்ணெய் ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு சுத்தமான செக்கெண்ணெய் சரியான விலையில் சரியான தரத்தில் வேணுமுன்னா இனிமேல் எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டால் இனிமேல் கொரியர் அனுப்பி வைப்பேங்க. அதுக்கு உண்டான பதிவு தாங்க இது. நாங்கள் சினேகிதி ஃபுட்ஸில் எப்போவுமேங்க கடலைப்பருப்பு, தேங்காய் பருப்பு, எள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முழுசாக காய வச்சு தான் ஆட்டுறோங்க. காய வச்சோம்னா எந்த பச்சை வாசமும் வராது, எண்ணெயோட குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அதனால் எங்களோட ப்ராசஸ் வந்து நல்லா தரமானதாக இருக்குங்க. இந்த மாதிரி காய வைக்காமல் நாங்கள் ஆட்டவே மாட்டோங்க. நீங்கள் எத்தனை நாள் வச்சாலும், ஒரு மூணு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம் வச்சாலும் எண்ணெய் கெட்டு போகாது, எப்பவும் ஒரே மாதிரி இருக்குங்க. அதனால் எண்ணெய் ஆட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காய வைப்பேங்க. நல்லா சுத்தமான முறையில் எண்ணெய் உற்பத்தி பண்ணி அதை வந்து இயற்கையான முறையில் தெளிய வச்சு கொடுக்குறேங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக நிறைய பண்ண முடியாதுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாங்க. நீங்கள் கமர்ஷியலாக கிடைக்கிற பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு போட்டு தான் ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. ஃபில்ட்ரு போட்டால் அதோடய சத்துக்கள்லாம் வந்து போயிருங்க. அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரம்மை வச்சு இந்த ட்ரம்மில் ஊற்றி ஒரு பாஞ்சு நாள் கல்லெண்ணெய்க்குங்க. இதே தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரங்க. அந்த மாதிரி தெளிய வச்சு தான் கொடுக்குறோங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து இயற்கையாக தெளிய வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகுங்க. எண்ணெய் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி இந்த மாதிரி இயற்கையாக தெளிய வைக்கிறதுக்கெல்லாம் நாளாகுங்க. நம்ம வந்து அவசரத்துக்கெல்லாம் கொடுக்க முடியாதுங்க எண்ணெயை. அதனால் நம்ம கேட்குறாங்கிறதுக்காக எல்லாத்துக்குமே கொடுக்க முடியாதுங்க. இந்த மாதிரி எண்ணெயை இயற்கையாக அதுவே பதினஞ்சு நாள் தெளியணுங்க. ஃபில்டர்லாம் போட்டால் சூடாகி ஃபில்டர் ஆகும்போது அதோடய சத்துக்கள்லாம் கெட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எண்ணெயோட தன்மை மாறாமல் இருக்கக்காக இந்த மாதிரி இயற்கையான முறையில் தெளிய வைப்பாங்க. இது பாருங்கள், தேங்காய் எண்ணெய் பாருங்கள், இயற்கையாக தெளிஞ்சதில் கீழே வந்து அந்த புண்ணாக்கு நிற்கிங்க. நம்ம மேலே இருக்கிற எண்ணெயை மட்டும் எடுத்துகிட்டு அந்த புண்ணாக்கு க்ளீன் பண்ணணுங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது வந்து தேங்காய் எண்ணெய்ங்க. நீங்கள் பார்க்குறது சுத்தமான தேங்காய் எண்ணெய். நேச்சுரலாக ஃபில்டர் ஆகும்போது பாருங்கள், மேலே எண்ணெய் நிற்கும், கீழே நிற்கிறது வந்து அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதை புண்ணாக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே இயற்கையான முறையில் தெளிய வைப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நல்லெண்ணெய்ங்க. கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெய்ங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, பருப்பு நல்லா காய வச்சு கரெக்டான முறையில் ஒரு அஞ்சு ஹெச்பி மோ மோட்ரு போட்டு அதில் ஸ்லோ ஸ்பீடில் வர்ற மிஷினில் எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி இயற்கையாக ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம வந்து எண்ணெய் சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம அதி வேகமாகலாம் பண்ண முடியாதுங்க. குறிப்பிட்ட மாதிரி கஸ்டமருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். ஆர்டர் எச்சாச்சுன்னா நம்பர் ஆஃப் மிஷின் வந்து எச்சு பண்ணணும், ஆளுக்கு எச்சு பண்ணணும், இந்த மாதிரி ட்ரம்ஸ் எல்லாம் எச்சு பண்ணணும். அப்போ தான் இயற்கையான முறையில் கொடுக்க முடியுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்ககிட்ட நேரடியாகவே வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி யூடியூப் இதெல்லாம் பார்த்து வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா என்னென்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளிப்கார்ட்டு, அமேசானில் கொடுக்குற அந்த கமிஷன்ஸு இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்குங்க. அவங்களோட சார்ஜஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக அதிகமாக வருங்க. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எஸ்டி கொரியர் எடுத்துட்டிங்கன்னா எஸ்டி கொரியர்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக கிலோவுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டுக்கு போகும்போது ஐம்பது அறுபது ரூபா அந்த மாதிரி கூட இருக்கலாங்க. அதனால் நீங்கள் வந்து நேரடியாக நமக்கே வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அதை சுலபமாக கம்மி விலையில் வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் எங்களுது வந்து பார்த்திங்கன்னா இந்த விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டு இரநூத்தி இருபது ரூபாய்ங்க ஒரு லிட்டருங்க. தேங்காய் எண்ணெய் இரநூத்தி இருபது ரூபாய்ங்க. கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூவாய்ங்க. இது வந்து பஞ்சதீப் எண்ணெய், நாங்களே பண்ணுறது, அஞ்சு எண்ணெய் கலந்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்ங்க லிட்ரு. இது வந்து விளக்கெண்ணெய். இது மட்டும் நாங்கள் பண்ணுறதில்ல. ஒரு எண்பத்தஞ்சு வயசு ஐயா பண்ணுறாரு. அவரே சுத்தமான விளக்கெண்ணெய் ஆட்டி, ஏன்னா விளக்கெண்ணெய் வந்து அதில் ஆட்டி தண்ணி ஊற்றி காய்ச்சுற வேலை எங்களுக்கு எனக்கு தெரியாதுங்க. நிறைய பேர் இங்கே யாருக்கும் பெருசாக விளக்கெண்ணெய் ப்ராசஸ் தெரியாது. அதனால் இது இது வந்து வாங்கி தான் கொடுக்குறோங்க. அப்புறம் நம்மக்கிட்ட மசாலா பொடியில் கெமிக்கல் இல்லாமல் ப்யூராக இருக்குங்க. எந்த ஒரு கலரோ ப்ரிசர்வேட்டிவ் இதெல்லாம் ஆட் பண்ணாமல் இருக்குது. இது இதில் இன்னொரு தகவல் என்ன முக்கியமான தகவல்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எங்கள் கம்பெனியில் ஒரே ரேட்டு தாங்க. எங்ககிட்ட வந்து வாங்குறவங்களுக்கு கொரியர் பண்ணுறவங்களுக்கு விலை வித்தியாசம் இல்லை. என்ன வித்தியாசம் வரும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இரநூத்தி இருபது ரூபானா இந்தியா ஃபுல்லாக ஒரே ரேட்டு தாங்க கடலெண்ணெய். நான் சொன்ன விலையெல்லாம் ஒரே விலை தாங்க. என்ன வித்தியாசம் வரும்னு பார்த்தீங்கன்னா இப்போது வெளியூரில் வாங்குறவங்களுக்கு பாருங்கள், இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா வருதுங்க. இது வந்து ஒரு லிட்டர் பிடிக்கிறது. இது வந்து நீங்கள் கல்லெண்ணெய்க்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் வாங்கினா வந்து கொஞ்சம் அதிகமாகும். இதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து அஞ்சு லிட்ரு கல்லெண்ணெயோட பாக்ஸுங்க. இந்த பாக்ஸில் நீங்கள் ஒரு நாலஞ்சு பொருள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு லிட்டருக்கு பதினஞ்சு ரூபா ஆகுதுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே இருபத்தஞ்சி ரூபா. இந்த பாக்ஸ் காசு, பாக்ஸோட காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. கொரியர் காஸ்ட் வந்து கிலோவுக்கு முப்பது ரூபாய்ங்க. இந்த இதுதான் எக்ஸ்ட்ரா வருங்க எங்களுக்கு. ஆனால் நாங்கள் ரேட்டில் வந்து எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான். இந்த பேக்கிங் சார்ஜும் கொரியர் சார்ஜும் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி சிட்டிஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் அங்கே வந்து வாடகை மற்றதெல்லாம் விலை அவங்களுக்கெல்லாம் எச்சா இருக்குங்க. அந்த எச்சா இருக்கிறவங்க இந்த மாதிரி பொருளை வாங்கினா அவங்களுக்கு சேவ் ஆகுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கல்லெண்ணெய் இரநூத்தி இருபது ரூபானா நீங்கள் அஞ்சு லிட்டர் வாங்கினீங்கன்னா பாக்ஸ் சார்ஜ் அஞ்சு ரூபாய்ங்க, இரநூத்தி இருபத்தஞ்சு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ வரும், நூற்றம்பது ரூபா வருங்க. இது மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வருங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே அங்கத்த விலையை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரீமியமாக இருக்கும். நீங்கள் வந்து இனிஷியலாக ஒரு லிட்டர் சாம்பிளும் கூட வாங்கி பார்க்கலாங்க. அதனால் இந்த மாதிரி தான் நாங்கள் ஆன்லைன் பண்ணலான்ட்டு இருக்கோம். நம்ம டைரெக்டாக பண்ணும்போது இடையில இருக்கவங்களுக்குலாம் கமிஷனு கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இந்த ஆன்லைனு இருக்க ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி இருக்கிற இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் இதெல்லாம் மொத்தம் ஆட் ஆகி தான் பொருளை சேர்ந்தா வருங்க. அதனால் நம்மளது வந்து இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, எல்லாத்துக்கும் ஒரே விலை தான், நம்ம ஃபேக்ட்ரி விலை. எக்ஸ்ட்ரா என்னென்னா பேக்கிங் அண்ட் கொரியர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ப்ராடக்ட் ப்ரீமியமாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தரத்துக்கு உத்தரவாதம். அது எந்த பொருள் வாங்கினாலும் நீங்கள் வந்து கேரண்டி தாங்க. நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் இருக்குது, இல்லைனா பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடுவோம் நீங்கள் பொருள்னு வச்சிங்கன்னா. இந்த மாதிரி தான் இருக்குங்க. இது ரிஸ்க்கான விஷயம் தாங்க, எங்களுக்கு ஒரு ரிஸ்க்கான விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மார்ஜின், ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் மார்ஜின் தான் ஒர்க் பண்ணுவோம். இந்த மார்ஜினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குவாலிட்டியாக பண்ணால் மட்டும்தான், கேரண்டியோட குவாலிட்டியாக பண்ணி உங்களுக்கு அந்த குவாலிட்டி மேட்ச் ஆகி நல்லபடியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு அந்த அந்த ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் கிடைக்கும். இல்லை இந்த ரிட்டன் ரீஃபண்ட்லாம் வந்து இருந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். அந்த ரிட்டன் ரீஃபண்ட் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு புதுசாக ஒரு கடலெண்ணெய் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்குங்க. அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தான் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும். மற்றபடி குவாலிட்டி வைஸாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரீமியமாக எல்லா ப்ராடக்ட் இருக்கும். எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு ஈக்குவலாக தான் இருக்குங்க. Snegithi Foods நாங்கள் பண்ணுறது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு ஈக்குவலாக தான் இருக்குங்க. எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்லைங்க. இது வந்து நீங்கள் ட்ரையல் பேக் வேணால் ஒரு லிட்ரு, இல்லை எங்ககிட்ட என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் அரை லிட்ரு ஒரு லிட்ரு, தேங்காய் எண்ணெய் அரை லிட்ரு ஒரு லிட்ரு, கல்லெண்ணெய் வந்து one litre two litre three litre five litre இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் சாம்பிள் பேக் வாங்கி பார்த்துட்டு கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு உங்களுக்கு வந்து எனக்கு பக்கத்தில் கம்மி விலை கிடைக்குது, எனக்கு அந்த மாதிரி இருக்கவங்கள நீங்கள் பக்கத்துலேயே வாங்கிக்கோங்க. எனக்கு கிடைக்கிறதில்ல, எனக்கு நல்ல பொருள் கிடைக்கிறதில்ல, எனக்கு காஸ்ட் வைஸ் எச்சா இருக்குது, இது வரைக்கும் நான் குவாலிட்டியான ப்ராடக்ட் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த தகவலுங்க. அதனால் எதனால் வந்து விலை எச்சாகுதுன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. நானும் நிறைய ஆன்லைன்ல பாவம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் போடும்போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் இந்த விலை கிடைக்குது அந்த விலை கிடைக்குது, நீங்கள் பக்கத்தில் கிடைச்சா தாராளமாக வாங்கிக்கலாங்க. அந்த கொரியர் சார்ஜஸ்ஸு, பேக்கிங் சார்ஜஸ்ஸு இதெல்லாம் போடும்போது எச்சாதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, பிடிச்சி போகுது, ப்ரீமியமாக நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து நல்லா ஒரே ஸ்டாண்டர்டான குவாலிட்டியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஆன்லைன் ப்ராடக்ட்ஸு மற்ற இல்லைங்க. நீங்கள் வந்து அந்த டேஸ்ட் அண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியில் தெரியாதுங்க. அந்த தொடர்ச்சியாக ஒரு தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த குவாலிட்டி தெரியுங்க. நம்ம ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியில் எந்த ஒரு குவாலிட்டியும் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. நீங்கள் நல்ல ப்ராடக்ட்டை தொடர்ச்சியாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ற ப்ராடக்ட் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு நாக்கு சொல்லுங்கள். அதனால் ஆன்லைனுக்கு நாங்கள் வந்து இப்போது வெளியூர்காரங்களுக்கெல்லாம் கொரியர் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். பாக்ஸஸ் எல்லாம் வந்துருச்சு, கார்ட்டூன் பாக்ஸஸ் எல்லாம். நாங்கள் நேரடியாக பண்ண தான் விரும்புகிறோம். அதே மாதிரி நாங்கள் யாரும் டீலர் அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் இது பண்ணலைங்க. ஏன்னா எல்லாமே காஸ்ட் வைஸாக எச்சாகும். இப்போது காஸ்ட் வைஸாக எச்சு பண்ணக்கூடாது, கொரியர் பேக்கிங் மட்டும் எச்சாகுங்க. அதுவும் நீங்கள் வாங்குற அந்த பாக்ஸ் சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கம்மியாக வருங்க. அதனால் பார்த்து கவனமாக வாங்கிக்கோங்க. கெமிக்கல் இல்லாத உணவுப் பொருள் எங்ககிட்ட இருக்குது. யாராச்சும் தேவைப்பட்டால் நீங்கள் இன்ஃபர்மேஷன் வேணால் கேட்கலாங்க. நன்றிங்க.